ஹலோ, ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், தீர்த்து voyage, அதாவது பாஸ்போர்ட் எப்படி துமோந்தை பண்ணுறேன்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஃப்ரான்ஸில் ரிஃப்யூஜியாக்கள் ஃபஸ்ட் டைம் எப்படி தீர்த்து voyage துமோந்தை பண்ணுறது, இல்லாட்டி உங்களோட தீர்த்து voyage காலவதியாக இருந்தால், அதாவது எக்ஸ்பைரி ஆகியிருந்தால் எப்படி Renewal பண்ணுறது, இல்லாட்டி உங்களோட பாஸ்போர்ட், அதாவது தீர்த்து voyage தொலைஞ்சிருந்தால் அதுக்கு என்ன செய்யறேன்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டிட்டு voyage ஆன்லைனில் துமோந்தை பண்ணுறதுக்கு முதல் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வச்சுருக்கணும்னு பார்த்தீங்களென்றால், உங்களோட காத்து சுஜூர், அதாவது குடியிருப்பு அனுமதி அட்டை வலாபிளோடு இருக்க வேணும். ரெண்டாவது வந்து உங்களோட அக்டுனேசன், அதாவது பர்த் சர்டிஃபிகேட், அது வந்து ஒஃப்ராவால் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, அது இன்னொரு காப்பி. அதுக்கப்புறம் வந்து உங்களோட இ ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஏதாவது ஒரு பில் வச்சுருக்கணும், இடிஎஃப் இல்லாட்டி அம்போ எது வேணுமென்றாலும் இருக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் பிடிஎஃப்ல வச்சுருக்க வேணும். ஃபஸ்ட் வந்து கூகுளில் போயிட்டு அனஃப் இல்லாட்டி எத்ரோஷே ஆன் ஃப்ரான்ஸ் அடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி சித் வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் ஐடென்டிஃபியும் பாஸ்வேர்ட் கேட்கும், கொடுத்து உள்ளே போனீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து அவங்களோட சர்வீசஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் லாஸ்ட்டில் இருக்கிற you துமோந்த் டாக்குமெண்ட் voyage click பண்ணுவீங்க.
கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் வரும். அதில் முதலாவதை கிளிக் பண்ண வேணும். ரெண்டாவது வந்து மைனருக்கான ரவல் டாக்குமெண்ட். ஸோ முதலாவதை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணி கண்டினியூ பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து இதில் சொல்லியிருப்பாங்க, இந்த நாலு கேட்டகரியிலையும் உங்களுக்கு ஒஃப்ரா இல்லாட்டி கமிஷன் அக்செப்ட் பண்ணாக்கள் தான் துமோந்தே பண்ணலாம்ண்டு. கண்டினியூ கொடுத்து உள்ளே போனீங்கன்னா இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. முதலாவது வந்து நீங்கள் உங்களுக்கு துமோந்தே பண்ணுறீங்க, ரெண்டாவது உங்களை ஓம் ஃபோ அதாவது பிள்ளைகளுக்கு துமோந்தே பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டை கிளிக் பண்ணி உள்ளே போவீங்க. இதில் வந்து நீங்கள் துமோந்தை பண்ணுறதுக்கு முதல் நீங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. யார் யார் துமோந்தை பண்ணலாம். அப்புறம் வந்து இது துமோந்தை பண்ணுறதுக்கு ஃபைவ் ஸ்டெப்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து வாசிச்சுட்டு நீங்கள் வந்து you commerce கொடுப்பீங்க. அதில் முதலாவது ஸ்டெப் வந்து உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன். பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி என்எஃப் அக்கௌண்ட் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு கொஷின், உங்களோட கண்களின் கலர், அதுக்கப்புறம் வந்து உங்களோட உயரம் கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட சுச்சுவேஷன் ஃபெமிலியல், அதில் வந்து ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு பொருத்தமானதை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க. செலிபத்தே ரெண்டா ஓகே, மரியன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இதிலெல்லாம் ஃபில்லப் பண்ண வேணும். அதில் முதலாவது வந்து உங்களோட வெட்டிங் நடந்த நாள், மாதம், வருஷம் கேட்டிருக்கணும். அதோட வந்து வெட்டிங் நடந்த நாடு கேட்டிருக்கணும். அப்புறம் வந்து உங்களோட பார்ட்னருன்ற டீட்டெயில்ஸ், முதலாவது வந்து அவங்களோட ஃபேமிலி நேம் ப்ரனோம் கேட்டிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ஜெண்டர், உங்களோட பார்ட்னர் வந்து மஸ்குலா ஃபெமினான்னு கேட்டிருக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட பார்ட்னர் பிறந்த டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்கணும். அவங்களோட நேஷ்னாலிட்டி கேட்டிருக்கிறாங்க, கொடுப்பீங்க. லாஸ்ட்டில் வந்து உங்களோட பார்ட்னர் எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. ஃப்ரான்ஸில் இருந்தாங்கன்னா முதலாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுவீங்க. வெளிநாட்டில் இருந்தால் ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுவீங்க. அடுத்தது வந்து உங்களோட பிள்ளைகளோட டீட்டெயில்ஸ், பிள்ளைகள் இருந்தால் வி கொடுப்பீங்க, இல்லாட்டி வந்து நோ கொடுப்பீங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட பிள்ளைகளோட ஃபேமிலி நேம் ப்ரொனோம் கொடுப்பீங்க. ஒன்றுக்கு கூட பிள்ளைகள் இருந்தால் அசுத்தே ப்ரொனோம் ஒன்று இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்டர் பண்ணிட்டு போவீங்க. அதுக்கப்புறம் வந்து பிள்ளையோட ஜெண்டர், அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் கொடுப்பீங்க.
அப்புறமா வந்து உங்களோட பிள்ளைகள்னா நேஷ்னாலிட்டி கேட்டிருக்கணும். அப்புறம் வந்து உங்களோட பிள்ளைகள் எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டிருக்கணும். ஃப்ரான்ஸில் இருந்தால் முதலாவது ஆப்ஷன், வெளிநாட்டில் இருந்தால் ரெண்டாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட அட்ரஸ் அது ஆல்ரெடி வந்திருக்கும். உங்களுக்கு ஏதாவது சேஞ்ச் பண்ண வேண்டியிருந்தால் சேஞ்ச் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட contact details, email address, phone number ஏதாவது சேஞ்ச் பண்ண வேணுமெண்டா சேஞ்ச் பண்ணிவிட்டு enregistrer et poursuivre கொடுப்பீங்க. அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப் motif de la demande. First time demande பண்ணுறீங்கன்னா premier demande கொடுப்பீங்க. Renewal மோன்னு சொல்லி சொன்னால் ரெண்டாவதை கிளிக் பண்ணுவீங்க. அடுத்தது வந்து நீங்கள் ஆல்ரெடி எடுத்து திருப்பி எடுக்க போகிறீங்க பாஸ்போர்ட்டுன்னா மூன்றாவதை கிளிக் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் கேட்பாங்க அதை தொலைஞ்சிட்டா களவு போயிட்டான்னு, அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுவீங்க. அப்புறம் வந்து ஜஸ்டிஃபிகேட்டிவ், அதில் வந்து உங்களோட இ ஃபோட்டோ, அப்புறம் வந்து அட்ரஸ் ப்ரூஃபுக்கு உங்களோட இடிஎஃப் இல்லாட்டி அம்போ வந்து கொடுப்பீங்க. அடுத்தது வந்து நாலாவது ஸ்டெப், நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சமரியாக வந்திருக்கும். அதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ண வேண்டி இருந்தால் கரெக்ஷன் பண்ணுவீங்க. பண்ணிவிட்டு அஞ்சாவது ஸ்டெப் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் டு டெப்போன்னு சொல்லி உங்களுக்கு இமெயில் ஒன்று வந்திருக்கும். அந்த இமெயிலில் வந்து நீங்கள் துமோந்தை பண்ணதுக்கு இப்படி ஒரு அத்தத்தாசியம் வந்திருக்கும்.
அவ்வளோதான். நீங்கள் ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி துமோந்தே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட மெயிலுக்கோ இல்லாட்டி வந்து உங்களோட ஃபோன் நம்பருக்கோ ஒரு மெசேஜ் வரும். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. இல்லாட்டி வந்து அந்த சித்தில், அதாவது உங்களோட ப்ரிஃபெக்சருக்குரிய அந்த சித்தில் போய் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வந்து எடுத்து நீங்கள் போய் உங்களோட பாஸ்போர்ட்டை கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்று நம்புகிறேன். உங்களை மாதிரி வேறு யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்பட்டால் கண்டிப்பாக என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Bye bye.